பண்ற
மா என்னமா விஜய்
டுவெண்ட்டிக்கு டுவெண்ட்டி லைக் போடுங்கப்பா. என்னப்பா இன்னைக்கு லைக்கே விழல? ரக்ஷனா பாப்பா வந்ததுமே லைக் விழலையா? விஜய் எப்ப வருவான் ரக்ஷனா?
அவன் அவன் ஒண்ணு கொஞ்ச நேரத்துல வந்துருவான்.
ஜகாங்கள்
அண்ணன்
பசங்க சின்ன வயசுல தெரிய மாட்டாங்க, பெருசா ஆனாதான் தெரியும் தம்பி, பெருசானாதான் தெரியும் அக்கா. பார்க்கலாம் பார்க்கலாம். முடிஞ்ச வரையும் எல்லாரும் தமிழ்ல கமெண்ட் பண்ணுங்க, இங்கிலீஷ் வேணாம்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் எனக்கு இங்கிலீஷ் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் கண்டு.
கோச் கோச் வாய் இல்லாத பூச்சி யாரு கோச்சா?
லக்ஷனா.
நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
S A P
நீங்க எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
மா ரக்ஷனா செப்டன் செப்டா நீ சாப்பிட்டியா?
ஸ்டைல் பாய். ம் சாப்பிட்டீங்களா ரக்ஷனா? சாப்பிட்டேன்டா, நீங்க சாப்பிட்டீங்களான்னு கேக்குறாங்க.
நான் சாப்பிட்டேன் அங்கிள், நீங்க சாப்பிட்டீங்களா?
ஸ்டீல் பாய்ஸ் ப்ரோ, நாங்க பாம்பேல இருக் மும்பைல இருக்கோம். சொந்த ஊர் கிருஷ்ணகிரி. நீங்க எங்க இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்.
Jaya uncle.
You are little star, super star.
Thank you. Thank you.
Jega யார் ரக்ஷனா? குட்டி கேளு புனிதா. ஜெகா யார் தெரியுமா?
நீங்க நீங்க
ஜெகா வந்து புடைக்காங்கிறான்ல, புடைக்கா அண்ணன்.
முடிக்கானோட
ஆ புடைக்கா அண்ணனுக்கு அண்ணன்.
ஆ அவங்களா எனக்கு தெரியும்.
உன் பேர் என்ன?
என் பேர் ரக்ஷனா. ரக்ஷி.
நீ கீழே விழுந்துடாத, நேரம் உட்காரு, கவுந்து விழுந்துருவ அப்புறம். வணக்கம், நான் நிர்வாக அதிகாரி இந்தியன்றா, சென்னை கிழக்கு கடற்கரை மால் இருக்கிறேன். கடத்தல்காரர்கள்
M R B I S S.
ஐடின் sister name Punitha.
My M R Din sister name Punitha.
கண் வலி என்றால் தூங்கணும். அவளுக்கு தூக்கமே வராது, நம்மளை தூங்க வச்சிருவா. பாம்பேவில் விநாயகர் சதுர்த்தி விழா திருவிழா எல்லாம் முடிஞ்சதா அக்கா?
Little
இல்லப்பா, இல்ல இல்ல.
my little flower.
இன்னைக்கும் ஒரு வினா இது விநாயகருக்கு தான் விளக்கு பூஜை ஒண்ணு வச்சிருக்காங்க. கிளம்பணும், இனிமேதான் ரெடி ஆயிட்டு கிளம்பணும்.
நான் விநாயகர் பார்க்க போலாமா?
லிட்டில் ஃப்ளவர் வினோத்குமார் ப்ரோ சொல்லியிருக்காங்க.
மாவு விநாயகர் பார்க்க போலாமா?
ஆ ஆ நைட்டுக்கா?
ஆ
நாளைக்கு என்ன நான்வெஜ்ஜா? நான் இல்ல இல்ல இல்ல.
ஆமா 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 ஆமா.
எதுக்கு நான்வெஜ்ஜான்னு கேக்குறீங்க விமல் ப்ரோ? ஹாய் குட்டி, சாப்பிட்டியா? வேல்முருகன் ப்ரோ சொல்லியிருக்காங்க.
சாப்பாடு போட்டோம்.
இப்பதான் சாப்பாடு போட்டுதான்றா. ஸ்டைல் பாய்ஸ் ஒசூரா? Okay okay super.
You are.
You are little little rose குட்டி பொண்ணு.
Thank You.
யாருடா அது கண்ணாடி போட்டு மொசக்குட்டி? இந்த மொசக்குட்டி கண்ணு வலி வந்துருச்சு ராக்கெட் அண்ணா. புடிக்கன் புடிக்கன் இல்ல சுந்தரேசன், புடிக்கன்னா தான் அவளுக்கு தெரியும் ஜெகா.
மா, அண்ணா சொல்லு, அண்ணா சொல்லு.
அவன் அண்ணா இல்ல மாமா. ஹலோ தங்கச்சி, ஹலோ ப்ரோ, வாங்க.
மாமா,
டின் குமார் சாப்பிட்டாச்சா?
அக்கா,
நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டி எம் டி டின்குமார்.
மணி ப்ரோ, மூக்கு கண்ணாடி அழகா இருக்கு. எனக்கு எனக்கு தாயம்மா மூக்கு கண்ணாடி. கண்ணாடி நல்லா இருக்கா? அங்கிளுக்கு வேணுமா?
இந்தாங்க, வேணுமா? கண்ணு கருத்துட்டா?
அவர் கண்ணு வலி வந்துடும், பரவாயில்லையா?
ஆ, பரவாயில்லையா?
நீங்க அழகா இருக்கீங்க.
Thank you.
Hi ma'am, I am new subscriber. Thank you thank you. வாங்க வாங்க, welcome to my V R vlog channel.
Thank you. வாங்க.
குட்டியை how are you கேக்குறாங்க.
How are you, uncle? I'm fine. Good. Okay. I'm not good.
I'm not குட்டா? நீ நல்லா இல்லைன்னு சொல்ற.
I'm இல்ல, எங்க டீச்சர் நாலு சொல்லி கொடுத்தாங்க.
டீச்சர் நாலு சொல்லி கொடுத்தாங்களா? அது நாலு
Five good. Okay, I am not good.
அவ புக்கில் இருக்கிறதெல்லாம் படிச்சிங்கன்னு ஒப்பிக்கிறாப்பா. Hi hi ma'am, how are you? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் குமார் ப்ரோ. நீங்க நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க.
சாப்பாடு போட்டு கொடு, சாப்பாடு போட்டு கொடு.
நீ கீழே இறங்கி உட்காந்து சாப்பிடு. சரி.
ஆஹா.
ஆஹா, இங்க உட்காந்து சாப்பிடக்கூடாது.
மா, ப்ளீஸ் மா, ப்ளீஸ்.
ஆஹா ஆஹா, நீ கீழே உட்காந்தாதான், இல்லை சாப்பாடு இல்லை.
ஆஹா.
நீங்க திரிஷா மாதிரி இருக்கீங்க. நீ திரிஷா மாதிரி இருக்கியாம் பாரு. ஹாய் ஹாய். அகில உலக பேரழகி கிளம்பிட்டாரு.
லைக் போட்டுட்டே.
உங்க பேர் என்னன்னு கேக்குறாங்க குமார் அங்கிள்.